காராளவம்ச கலைச்சங்கத்தின் சார்பாக நடைபெறும் வள்ளி கும்மிக்கு அனைத்து அன்பர்களையும் அன்னதானம் அருந்திவிட்டு நிகழ்விடத்துக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். விழாவிற்கு வந்திருக்கும் சாணார்பாளையம் வெற்றிவேல் அண்ணன் அவர்களை அன்போடு நிகழ்விடத்துக்கு வரவேற்கிறோம். அதே போல் ஜோதி அண்ணன் அவர்களை அன்போடு நிகழ்விடத்துக்கு வரவேற்கிறோம். அதே போல மூலனூர் பேரூராட்சி தலைவர் தண்டபாணி அண்ணன் அவர்களையும் அன்போடு நிகழ்விடத்துக்கு வரவேற்கிறோம். நிகழ்வு தொடங்குதுங்க. நமது காராளவம்ச கலைச்சங்கத்தை சேர்ந்த அனைத்து சொந்தங்களும் களத்திற்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
இதெல்லாம் இருக்குது, அப்புறம் எடுத்துக்கலாமா? இது எங்க வச்சு
முருகா
உலக நலவாழ்த்து, உலக நலவாழ்த்து.
ஒரு நிமிஷம், கொஞ்சம் மட்டும், கொஞ்சம், ஒரு செகண்ட், ஒரு செகண்ட், ஒரு செகண்ட், கேமரா தொடச்சுக்கிறேன்.
மாமா குருபைரவர். வாங்க, நல்லா இருக்கீங்களா? சங்கராசு
வந்திருக்கும் அனைத்து பக்தர்களும் ஒரு நிமிடம் எழுந்து நின்று இந்த வேண்டுதலில் நீங்களும் கலந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். வந்திருக்கும் அனைத்து பார்வையாளர் உட்பட அனைத்து ஆன்றோர் பெருமக்களும் சான்றோர் பெருமக்களும் ஒரு நிமிடம் எழுந்து நின்று காராளவம்ச கலைச்சங்கத்துடைய வேண்டுதலில் நீங்களும் கலந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறோம்.
வேணாம் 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 தம்பி வா, இங்கே எப்படி? ஆ சரி சரி, நீ தான் லொக்கேஷன் போட்டுவா?
மாணிக்கண்ணா,
ம், வர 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 வர.
காராளவம்ச கலைச்சங்கத்துடைய நிகழ்ச்சி இப்பொழுது இங்கே துவங்குகிறது. இந்த தரை விரிப்பான் மேட்டுக்குள்ள நீங்க
அன்பார்ந்த தங்கு, ஏன்ப்பா டிஸ்டர்ப் ஆகுது? ஏன் கட் ஆகுது?
தரை விரிப்பானுக்குள்ள யாரும் நாற்காலி இட்டு அமர வேண்டாம் என்பதை அன்போடு வேண்டிக் கொள்கிறோம். இப்பொழுது
ரெடியா? கனெக்ட் ஆயிடுச்சா?
உலக நலவாழ்த்து.
சாமி ஆன் பண்ணு.
மைக்கில் போடுங்க. இல்லை, மைக்கில் போடுங்க. SM professional தங்கச்சி.
உலக நலவாழ்த்து.
மைக்கில் போடுங்க. இல்லை, மைக்கில் போடுங்க. ஆமாம், மைக்கில் போடுங்க மாமா.
கேமரா சூடாக.
உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும். உழவரெல்லாம் தானியத்தை உவப்புடனே பெருக்கட்டும். உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும். உழவரெல்லாம் தானியத்தை உவப்புடனே பெருக்கட்டும். பல தொழில்கள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும். பகுத்துணர்வில் தொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்த்தட்டும். உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும்.
கலகங்கள் போட்டி பகை கடந்து ஆட்சி நடக்கட்டும். கல்லாமை கடன் வறுமை களங்கங்கள் மறையட்டும். கலகங்கள் போட்டி பகை கடந்தாட்சி நடக்கட்டும். கல்லாமை கடன் வறுமை களங்கங்கள் மறையட்டும். நலவாழ்வை அளிக்கும் மெய்ஞான ஒளி வீசட்டும். நலவாழ்வை அளிக்கும் மெய்ஞான ஒளி வீசட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். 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 வாழ்க வையகம், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
நன்றிங்க. அனைவரும் அமரலாம். தாம் தைய தத்தித்தோம் தகதிகதோம் தாராதைய தையத்தோம் தை. அள்ளல் போம் வல்வினை போம் அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போம் போகாத துயரம் போம் நல்ல குணமதிகை மாமருளை கோபுரத்தின் மேலிருக்கும் செல்வ கணபதியே கைதொழுதக்காள். ஆடும் பரிவேலணி சேவலன பாடும் பணியே பணியாய் அருள்வாய். தேடும் கயமாமகளை செருவில் சாடும் தனியானை சகோதரனே. அண்டமாகி ஆவணியாகி அரியன்ன பொருளுமாகி தொண்டர்களுக்கு குருவுமாகி தூய திரு தெய்வமாகி நின்ற என் திசை போற்றனுக்கும் எம்பிரான் திருநீலகண்டர் சிவனடிகள் போற்றி போற்றி. விரித்தவள் கதிர்சூலம் வெளிபடு தமரகங்கை தரித்ததோர் கோலகால பைரவராகி வேல உருத்துவ என்ற கண்டு ஓன் திருமணிவாய் வெள்ளச் சிரித்தருள் செய்தார் சிறை சென்னறி செல்வானாரே.
சித்திரை வெண்ணிலவாய் கந்தையா சின்ன கண்ணி முகங்கள் முத்தன் மூளை காண கந்தையா முன்வரல் காணும் ஐயா சேவர் கோடியோடே கந்தையா சிங்கை நகர் வாழ்வே காவலை வந்திடையா கந்தையா காத்திட வரும் ஐயா செங்கண்ணி வாயழகும் கந்தா உன் சிந்தும் சிரிப்பழகும் ஐங்கனி கூணினையாய் கந்தா உன் அகமினிக்க கண்டேன் சிங்கை நகர் தன்னில் கந்தனி சீனர் தமிழ் அருவாய் பங்கம் வருவது போல் வந்து நீ கவடி சீரினைப்பான் குத்திரவேலோடு கந்தையா கூட தீர்த்தமேந்தி சக்தி திருமகனே உந்தன் சன்னதி வரும் அப்பா வெற்றி திருமகனே நீ எங்களுக்கு வெற்றி தருமையா. என்னை சில வரங்கள் கேட்பேன், அவை நேரே நீ இன்று எனக்கு தருவாய். எந்த முன்னை தீவினை பயன்கள் யாவும் இன்னும் மூளாது அடைந்திட வேண்டும். என்னை புத்தியராக்கி எனக்கு ஏதும் கவலைகளை செய்து மதிதன்னை மிக தெளிவு செய்து என்றும் சந்தோஷம் இருக்க செய்வாய். என்றும் சந்தோஷம் இருக்க செய்வாய். நல்ல கணபதி நான்கால் நீர் தொழுதான் அல்லல் மணிகள் எல்லாம் அகலுமே சொல்லறியேன். நம்பிக்கை யானை தொழுதால் வினை தீரும் நம்பிக்கையுண்டு நமக்கே விநாயகரே. தாம்
ஆம் தையதத்தித்தோம் தகதையதோம் தாதாதைய தையத்தோம் தை.
அன்பார்ந்த சிவாச்சாரியர் பெருமக்கள் அன்போடு நிகழ்விடத்துக்கு வரவேற்கிறோம். அருள்மிகு குண்டடம் வடுகநாதசாமி திருக்கோவிலுடைய சிவாச்சாரியர்கள் இன்று மிகச் சிறப்பாக வந்து அருள்மிகு சஞ்சீவிமலை நாதனுடைய திருக்குட நன்னீராட்டு பெருவிழா பெருஞ்சாந்தியில் கலந்து கொண்டு எங்களை சிறப்பித்ததற்கும் கொல்லப்பட்டி வாழ் மக்கள் சார்பாகவும் மூலனூர் கிராமம் சார்பாகவும் அன்போடு உங்களை நிகழ்விடத்துக்கு வரவேற்கிறோம். சாணார்பாளையம் வெற்றிவேல் அண்ணன் அவர்களை அன்போடு நிகழ்விடத்துக்கு வரவேற்கிறோம். அதே போல ஜோதி அண்ணன் அவர்களை அன்போடு நிகழ்விடத்துக்கு வரவேற்கிறோம். அதே போல கொல்லவட்டியைச் சேர்ந்த பெரியவர் அவர்களையும் அன்போடு நிகழ்விடத்துக்கு வரவேற்கிறோம். பெரியப்பா, சின்ன மாமா, முன்னூறு மாமனே, வா சரவணன் மச்சான், சத்யவேலண்ணா, அம்மா,
இங்கே இருக்கு.
பெரியப்பா, காந்திராஜ் மாமா அவர்களை அன்போடு நிகழ்வுக்கு வரவேற்கிறோம். அதே போல மதிமாமா அவர்களையும் அன்போடு நிகழ்வுக்கு வரவேற்கிறோம். பெரியப்பா, சரி வந்திருக்கும் சிறப்பு விருந்தினர்கள் கொல்லவட்டியைச் சேர்ந்த விழாவுக்கு வருகை தந்த வெற்றி அண்ணன் அவர்களை அன்போடு மணிமாமா அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். என்னுடைய பேக்கன் சிவாச்சாரி அவர்களுக்கு மோகன் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்துமாறு அன்போடு.
சீல்டு வேணுங்களா?
பக்த பெருமக்களே, இதுபோல கும்மியாட்டம் நம்ம கிராமத்தில் கலையெல்லாம் சிறத்து தலை தோங்க வேண்டும்.
சீல்டு.
இதே போல எல்லாரும் ஒன்று கூடி இந்த வைபவத்தை சந்தோஷகரமாக இந்த பூஜையை இந்த வைபவத்தை நடத்த வேண்டும் என்று விழா கமிட்டி சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
பெரியப்பா அவர்கள் வெற்றி அண்ணன் அவர்களுக்கு வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். காராளம் கலைச்சங்கத்தின் சார்பாக அருள்மிகு உமா மகேஸ்வரர் கலைக்குழு சார்பாக வழங்கப்படும் இந்த நினைவு பரிசு. அதே போல காராளம் கலைச்சங்கத்தினுடைய ஒரு வெற்றி சின்னமாம் இது எங்களுக்கான கௌரவம். 7900 பேரோடு 7900 பேரோடு பொள்ளாச்சி பகுதியில் வள்ளிக்கும்மி என்றால் அது காராளம் கலைச்சங்கம்.